ஏய்
வாடா இப்படி வாடா. டேய் யாரவா,
நிஜமா சிரிக்காத.
ஏய்
ஓ
மிகுந்த சந்தோஷத்தில் இருக்கின்றோம்.
ஏங்க, இன்னொரு நாய் ஃப்ரீயாகுதான்.
எதுக்கு
அது ஒரு முப்பத்தாறு தேருன்னு நினைக்கிறேன்.
எதுக்கு தெரியாது இன்னொரு நாய்?
அதைத்தான் எடுக்கக்கூடாது இந்த நேரத்துல.
இப்படி வா.
எப்படியா பையா எங்க இருந்துடா வந்தான்?
பார்த்தாயாடா, பார்த்தாயா என் கரடி குட்டியை?
இவன் மட்டும் இவன் மட்டும் ரோட்டு மேல நடந்து போறா பூரா பேர் உன்னை பேய் பார்த்தாலுமே பெரடிச்சுன்னு ஓட்டுங்க.
லாரிக்காரன் லாரி விட்டு போயிடுவான்.
ஏய்
ஏய், அந்த லாரி லாரியில பின்னாடி வரைஞ்சி வச்சிருப்பான்.
என்னது? டேய் சரி பாகட்டும்.
ஏடா இதுல இதுல
ஏண்டா கொஞ்ச நேரம் படுக்க விடுறீங்க?
தம்பி
எப்ப பார்த்தாலும் வாய் வாய் வாய்த்து அடிச்சுக்கிறீங்களாடா? என்ன உங்களுக்கு?
அது முடியல, எதற்காக ஓடி வருகிறாய்?
ஓ புடுங்குறதுக்கு
புடுங்கடா பையே, போடா.
ஏய், இதே மாதிரி பேச்சுன்னா இப்ப காலி வேச்சக்கார மண்டையில இருக்கிற முடிய புடுங்கின மாதிரி புடுங்கிடுவேன்.
சரி, டேய்,
ஆ, என்கிட்ட ஒழுங்கா இருக்கணும், இல்லைன்னா சொட்டை அடிச்சிருவேன்.
எதற்காக இவ்வளவு அவசரமாக ஓடி வருகிறார்?
ஐயா, யாரோ ஒரு கொத்தி ஒருத்தி இருக்கிறான்.
டேய்,
பச்சை தான் குத்துறான்னு பார்த்தேன்.
ஒட்டியா
கொத்தி இல்லப்பா, கொத்தி குரத்தி.
ஏய், அவளுக்கும் எங்களுக்கும் என்ன?
குரத்தி குறப்பெண்.
நீ பேசாத, உனக்கு தொண்டையில ஏதோ இது அடிச்சுக்கணும்னு நினைக்கிறேன்.
என்ன ஆச்சுக்குது?
பாடா சொல்றா.
ம், அந்த குரத்தி அது என்னது?
வாலிபே
சென்ற காலம்.
முக்காலம்.
ஐயா, முக்காலம் சொல்கிறார்
டேய், முக்காலத்தையும் உணர்ந்து ஒரு குரத்தி பெண் சொல்கிறார்.
சொல்கிறார்.
அண்ணா, இது விந்தையிலும் விந்தையாக இருக்கிறது.
விந்தை.
நாம் எதற்கு முருகனை தேடிக்கொண்டிருக்கின்றோம்?
ஆ
ஆமா,
அவன் எப்போது வருவான் என்று நாம் ஏன் பார்த்துக் கொண்டிருக்க வேண்டும்?
ஆ
உண்மைதான்.
அந்த குரத்தி பெண்ணை வைத்து இறந்த காலம், நிகழ்காலம், அப்படி முக்காலத்தை உணர்ந்து
ஆமா ஆமா ஆமா,
அவன் எங்க இருக்கிறான்?
சொல்லக்கூடிய கலை அவன் எங்க இருக்கிறான் என்பதை அறிந்து கொண்டால் எங்கடா?
ஆ
அவ ஓக்கிறாள்,
ஏய், அது என்ன பண்ற என்ன பண்றா என்ன பண்றா
டேய் டேய்
இதோ இருக்கிறாள்.
என்ன பண்றா?
வா அம்மா வா.
ஆ சாமி, ஆ ஆ குத்தி துண்ண மாட்டேன் சாமி, இழுத்து தான் துண்ணுவோம் சாமி.
நீங்க மலை தேசத்துல பண்ணி குத்தி துண்ணுவீங்க. ஆ, உட்காந்து பண்ணி
ஏய் ஏண்டா எங்க போச்சு இந்த குரத்தியா?
இந்த கொத்திய வானூர்ல புடிச்சு வந்துக்கிறோம்.
வானூரா?
வானூர் வானூர்
ஆ சாமி, ஆ குழி போடுது சாமி.
ம். டேய், என்னடா வந்தவனே குழி மூடுற பழத்தை மூடுறேன்.
எடுத்து மூடிக்கணும்.
சரி, இதுதான் நீ சொன்ன குறப்பெண்ணா?
ஆ, இவளால் குறைப்பெண்.
சரி குறப்பெண்ணே, உமக்கு என்ன தெரியும்?
ஆ சாமி, காலத்தை சொல்லுவேன் சாமி.
அப்படியா?
ஆமா சாமி.
முக்காலத்தை உணர்ந்து சீக்கிரமாக எங்களுடைய எதிர்காலம் என்ன நடக்கப் போகிறது சீக்கிரமாக
ஆ சாமி, ஆ கருத்த நீர் சாமி.
கரத்தை நீட்ட வேண்டுமா?
ஆமா சாமி, உள்ளத உள்ளபடி அப்பதான் சொல்ல முடியும் சாமி.
எதற்காக? அப்படியா?
ஆமா சாமி.
ஏண்டி?
அண்ணா, உங்களுடைய கரத்தை நீட்டுங்கள் பார்க்கலாம்.
ஆ? இந்தா
ஆ தினத்தந்தீனா தினத்தந்தீனா தினானா தினத்தந்தீனா தினானா தினானா தினத்தந்தீனா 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 தினனா தினத்தந்தீனா தினனா தினத்தந்தீனா தினத்தந்தீனா தினனா தினத்தந்தீனா தினனா தினானா தினத்தந்தீனா தினத்தந்தீனா பட்டமால பவளமால எங்களது நாடு எங்களது நாடு பரமேசன் வாழுவது எங்களது.
ஆ யார் அந்த பரமேஸ்வரன்? யார் அது?
ஏய் ஏய் வேணாம், கிட்ட போகாத, கூத்து பேர் தான் வச்சுக்கிறான்.
யார் இவன்? ஏய்,
ஏய் ஏய், இப்படி வா, இப்படி வா.
மே மேலே ஏறு. நீ கீழே இறங்கி போனா குழந்தை பூரா பயந்துரும்.
டேய், இவளை பார்த்தால் சந்தேகமாக இருக்கிறது.
ஆ சந்தேகமாக இருக்கு
பரமேஸ்வரன் வாழும் இடம் என்றால் அந்த பரமேஸ்வரன் என்பவன் யார்? மரியாதையாக சொல்.
யார் இவன்?
ஆ சாமி, ஆ குலதெய்வம் சாமி.
யாரு?
ஆ ஆ குலதெய்வம் சாமி.
கொல தெய்வமா? உங்களுக்கு கொல தெய்வமா?
ஆ எங்களுக்கு குலதெய்வம் சாமி.
சாமி. நம்ம குலதெய்வம் நிக்கிறாரு பாரு.
பைரவர்.
ஆ கையை நீட்டு சாமி.
ஆகட்டும்
ஆ தினத்தந்தீனா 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 தினனா தினானா தினத்தந்தீனா தினத்தந்தீனா தினனா. அத்தகிரி உதயகிரி உங்களது நாடு உங்களது நாடு கந்தன் கார்கோடகன்.
அண்ணா,
நம்முடைய பெயர் எப்படி தெரியும்?
எப்பொழுது பார்த்தாலும் உங்களுக்கு சந்தேகம் சந்தேகம்.
என்னடா
வருகின்ற வழியிலே இவள் குறப்பெண். அப்படி குறப்பெண்ணாக இருக்கின்ற பொழுது நடுவீதியிலே இறங்கி நடந்து வந்தால் நாட்டை ஆளக்கூடிய ராஜாவின் பெயர்களை இவர்கள் உச்சரிப்பார்களா, உச்சரிக்க மாட்டார்களா?
ஒருவேளை
பிறகு ஆகட்டும். மேலே என்ன? மேலே சொல் பாப்பா.
ஆ சாமி, ஆ தினத்தந்தீனா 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 தினனா தினானா தினத்தந்தீனா தினத்தந்தீனா.
ம்.
நாரதரி தேடி நாடிந்தவம் நாடிந்தவம் மலையாள பகவதி சிவனடியே அழைத்தார்.
ஏய்,
ஆ சாமி,
என் நாட்டின் பெயர், எங்களுடைய பெயர் உலகறிந்த விஷயம். நாரதரை கண்டு அவரிடத்திலே அரிய பெரிய யோசனைகளை கண்டு சிவனிடத்திலே வரத்தை பெற முடியாமல் பகவதியை சிறையெடுத்து சிறையில் வைத்திருப்பது எல்லாம் நடந்து முடிந்த கதை.
உண்மைதான் சாமி, தேவையில்லை.
அது எங்களுக்கு தேவை கிடையாது. ஆமா, இப்போது நிகழ்காலம் இருக்கிறது அல்லவா?
உண்மைதான் சாமி.
நிகழ்காலமும் எங்களுக்கு தேவை கிடையாது.
ம்
எதிர்காலம் ஒன்று இருக்கிறது அல்லவா?
ஆமாம்
முக்காலத்திலே முதல் காலம் எதிர்காலம்.
ஆமாம்,
அந்த எதிர்காலத்தில் என்ன நடக்க போகிறது என்பதை தீர்மானிப்பது உன்னுடைய கடமை.
அப்படியாக சாமி.
சீக்கிரமாகட்டும்.
ஆ தினத்தந்தீனா தந்தினா தீனா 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 தந்தினா தீனா தந்தினா தீனா. ஆ சாமி, உங்கள் இருவருக்கும் அந்த கந்தன் கடம்பன் கார்த்திகேயனால் உங்களுக்கு
இதுவரைக்கும்
போட. ஆள பாக்குற அவன் எவ்வளவு பெரிய சூத்த வச்சுன்னு.
சண்டாள சிறுக்கி குறி உரைக்கும் ஒரு குரத்தி பெண் வந்து அந்த முருகனால் எங்கள் இருவருக்கும் ஆபத்து என்று
ஆ ஆ
ஏய், எங்கிருந்து கொண்டு வந்தான்?
சொல்லிவிட்டு போக வேண்டாம். அண்ணா, விடக்கூடாது, பொறுத்தது போதும்.
எங்கே? ஆமாம்.
அந்த ஆறுதலை பூச்சியை கண்டெடுத்து என் கால் இடுக்கிலே வைத்து நசுக்கி விட வேண்டும். ஓ!
நான் தானே மாயே, நான் தானே கத்தாக்காரு. ஓய், நெல்லு ஊர் இருக்குது, நெல்லு ஊர் இருக்குது. ஆ, ரொம்ப நேரம் ஆகுது. இந்த ஊர்ல ஒரு ஆம்புலே இல்லையே. ஆ, ஆம்பளை யாரும் இல்லையே, ஒரு ஆம்பளை போகிறது.
டேய், ஒருத்தன் என்னடா தூங்க விடுறீங்களே, எப்ப பாரு சத்தம் சல்லாப்பு.
ஆ சாமி, உனக்கு கொம்பு விடுறேன்.
ஒரு டேய் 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 கொம்பு விடாத, பெரிய தடியா எடுத்து உள்ள விடு.
ஐயோ, நான் உன்னை பார்த்து கொம்பு விடுறேன்.
டேய், யாரா நீ?
நம்மளுக்கு தெரியல, நம்மள யார் தெரியல.
தெரியலடா தெரியலடா.
சாமி, முன்னுக்கு போய் சாமி.
டேய், இவன் யாரோ குரங்கு பிடிக்கிற மாதிரி இருக்கிறான்.
ஆ, நம்மளுக்கு தெரியல.
அதானே கேட்.
யாரு யாரு?
நான் யார் தெரியுதா? நான் மொளையாண்டி.
டேய் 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 டேய், வரோம் வரவங்க மொத்த பேரும் இப்படித்தானா?
என்னடா வரவங்களுக்கு எல்லாருமே வா, எந்த இடத்துலயும் கிடையாது. அங்கதானே இருக்குது.
நான் மொளை மேல தான் இருப்பேன்.
டேய்
மலை மேல மலை மேல வா.
ஏண்டா, டேய் டேய், அவங்க பேச்சு உனக்கு புரியுது.
என் பேர் மொளையாண்டி.
ஒருவேளை அவங்க தாங்கிட்டு இருப்பாங்க உங்க அம்மால.
நம்ம சாமி, நம்ம சாய் சாமி.
ஆ
உங்க
ஆமா
என் மானத்தை வாங்கிட வருது.
சாமி, முன்னுக்கு வா சாமி.
ஆ
சாமி உன்னை பார்த்தா எனக்கு எத்து வைக்கணும் போது இருக்குது.
ஆ ஆ ஏன் எடுத்து வச்சுடா.
உன்னை பார்த்தா நான் எத்து வைக்கணும் போது இருக்குது.
ஆ அதை வச்சுட்டு கூட உக்காட்டா.
ஆ இறங்கி நின்ன உயரம் சரியா இருக்குடா.
வணக்கத்தை வணக்கத்தை.
வணக்கத்தையா?
ஆ சாமி, நான் பார்க்க தான் அப்படி இப்படி இருப்பேன்.
ஆ ஆ ஆ
என் பொண்டாட்டி வந்துருக்குறா.
பொண்டாட்டியா உனக்கா?
ஆ ஆமா ஆமா, அவளுக்கு மொத்தம் ஏழு பேர் இருக்குது.
ஏழு ஏழு பேர்.
ஏழு பேர். ஆ என்ன
ஆறாம்பா ஏ ஏழு பேர் தானா இல்லை அதுக்கு மேலே ரெண்டாயிரம் மூணாயிரமா?
முக்கியமான பேர் ஏழு பேர் இருக்குது.
முக்கியமான பேர் ஏழு பேர் இருக்கிறாங்களா?
ஏழு பேர்.
ஆ என்ன பேர்?
என்னென்ன பேர் தெரியுமா? சா சரளா,
சா சரளா,
ஊ உமையா,
ஊ மையா,
ஆ சோ சொக்கலிங்கம்.
சொக்கலிங்கம்மா.
ஆ
அவளுக்கா?
ஆமா,
ஓ சொக்கலிங்கம்.
ஆறடி அருணா.
ஆறு அடி ஆறுனா பாரு அவரு. ஆறு அடி ஆறுனாவா?
பசங்க முன்னேற்றம் நிறைய.
அதனால அது மட்டும் கிடையாது.
ஆ ஆ
ரே ரங்கநாயகி.
ஆ ரங்கநாயகியா?
ஆ ஆஹா.
திரௌபதி இல்லை, திரௌபதி கிடையாது தான்.
அது இல்ல, நான் இத்தனை பேர் இருந்தாலும் என் பொண்டாட்டி செல்லமா கூப்பிடுது, மொளாயி.
ஆ ஆ ஆ அவனுக்கு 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 இருக்குதா அடிச்சுக்கிறான். ஆனா யாருக்கு எந்த வேஷம் கரெக்டாகுது இல்லையோ, இப்ப தாண்டா கரெக்டான ஆளை பார்த்து வேஷம் கொடுத்துக்கிற.
ஆ ஆ சரளா சப்பிடுவா சரளா,
எதுக்கு
சப்பிடுவாடா சரளா.
அது என்னவோ கன்ஃபார்ம் தான் எக்ஸ்பீரியன்ஸ்.
ஆ நம்ம யார் தெரியுதா?
யாரு?
நம்ம ஊர்னு தெரியுமா?
என்ன ஊரு?
ஆ நம்ம முதல் இந்த ஊர்னா தெரியுமா?
எந்த ஊர்ல?
தூத்துக்குடி.
தூத்துக்குடியா?
ஆ ஊப்புக்குது பாரு, ஊப்பு வைக்குதா தூத்துக்குடி சாமி.
ஏய் என்னதான்டா? ஐயோ போராட்டமா போச்சு. மத்தலக்காரா என்ன சொல்றேன்னு கேட்டா
டேய் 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 தூத்துக்குடி தூத்துக்குடி.
ஆ சாமி, நான் பாச புரிஞ்சு பாச புரிஞ்சு ஆ நான் பாச புரிஞ்சு ஆ தூத்துக்குடியில இருந்த சாமி.
நம்மள என்ன மாட்டி விட்டு போடுவானோ?
ஏண்டா
ஆ தூத்துக்குடியில வேணும் பார்த்தேன்.
ஆ ஆ உப்பு ஊற்றி பார்த்த.
உப்பு ஊற்றி பார்த்தா வேணும் சரி வரல, சப்பு போட்டு பார்த்தா சரி வரல.
ஆ என்னத்த கொட்டி பார்த்த?
நான் உப்பு ஊற்றி பார்த்தா சரி வரல, என் மொட்டையோட சப்பு போட்டு பார்த்தா சரி வரல,
ஆ கரெக்டான ஆளை தான் விட்டுருக்குற.
அங்கே சரி வராது.
ஆ ஆ
எங்க போன தெரியுமா? திறந்த மேலே போயிட்டு
திரு டேய், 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 டேய். திருவண்ணாமலை.
அந்த மூளை மேல வேலைக்கு எழுதி பாரு,
எப்பா சாமிய, அது எங்க எது மேல ஏறிது? அது கூட வேலைக்கு
மூளை மேல வேலைக்கு எழுதியா.
எம்மா நாளாடா?
அலை எழுத்துடா.
டேய்
திருவண்ணாமலைக்காரன் நல்ல வேலை இங்க இல்லை. இருந்திருந்தானே வாயில வவுத்துல அடிச்சுன்னு போட்டுருப்பான். அங்க எரிதோ இல்லையா, அவன் வவுத்துல எரிஞ்சிருக்கும்.
அரே சாமி, நம்ம சொல்ற குறை பேசி அரை பேசி நம்ம வாயில பீ வராது.
யாருக்குடா வாயில பீ வரும்? பின்னாடி தாண்டா வரும்.
ஆஹா, அதே திறன மேல போய் ஆ முளை மேல வேலைக்கு எழுதி பாரு.
திருவண்ணாமலை போய் மலை மேல விளக்கு தீபம்.
அந்த சோதி பார்க்க வர சனம் வருது.
ஆமா.
அந்த சனம் பார்க்க நமக்கு எப்படியாவது ஓத்து பைப்பு செய்யணுமே.
ஆ என்ன பொழப்பு?
ஓத்து பைப்பு.
ஏன்டா பாவிங்களா இது மாதிரி கெடுக்குறீங்க?
ஏடா
வயிற்று பொழப்பு.
சாமி, ஒரு சனக்குதுல.
ஏய், என்ன பேச்சு அது?
ஆமா,
அரே சாமி, நம்ம பேசி குறை பேசி
நீ பெருகிற கம்யூனிட்டி பெருக்கா. இவனுக்கு ஏன் தெரியுமா இப்ப பெருகிறான்? இந்த நேரத்துக்கு தான் வீட்டுல இருந்து பெருக்க சொல்லுவான் பொண்டாட்டி. அந்த ஞாபகத்துல பெருக்கிங்கிறான். நான் கண்டுபிடிச்சேன் நான்.
இந்த ஓத்து பைப்பு செய்யணுமே.
வகுத்து பொழப்பு.
ஆகிற ரெண்டு குழந்தை சாமி,
ரெண்டு குழந்தையா?
ரெண்டு புள்ளை இருக்கிறான்.
உண்மையாவா?
ஆ, ஒரு பிள்ளை அப்படி இப்படி நடப்பான், கடைக்கிட்டி போய் வருவான்.
ஆ ஆ ஆ
ஒரு பிள்ளை கை புள்ளை, சின்ன புள்ளை.
கைப்புள்ள. கைப்புள்ள தானா?
ஆ, ரெண்டு மூணு கொடுக்கணும்.
ஆ ஆ
திறன மேலே போகணும். ஆ, காட்டுக்கு தீபத்து முளை மேலே வேலைக்கு எழுதி பாரு.
மலை மேல மலை மேல.
ஆ, எழுதில ஆ சனம் நல்லா கூடும், வியாபாரம் பண்ணலாம் அப்படின்னு அவன் கூட சாமி.
ஆமா. ஆ ஆ ஆ
ஆ, பார்த்தா நம்ம நேரம் கெட்ட நேரம் பொழுகுது.
ஆ
காற்று மழை சோன்னு அடிக்குது.
காத்து மழை.
ஆ, காற்று மழை புள்ள அழுகுறான்.
ஆ ஆ என்னண்ணு எது பால் குடிச்சுங்கிறான்?
ஆ, பால் குடிச்சுங்கிறான் அவன். ஐயா புள்ள அழுகுது, பால் குடிச்சுங்கிறான்.
ஆ ஆ குடு குடு குடுன்னு.
நோ குடு குடு குடுன்னு ஓடினேன். எப்படியா குடுன்னு ஓடினேன்.
ஆ
நான் இந்த மொழியை அமுக்குறேன்.
காத்து அடிக்குதுடா, காத்து அடிக்குது.
எனக்கு என்னடா டேய்?
ஆ சாமி, உனக்கு புரியலையா?
ஆ
நான் புள்ள பால் குடிச்சுங்கிறான், காற்று மாதிரி சோறு பெய்யுது.
ஆ பேயுது.
நான் இந்த மொழியை அமுக்குறேன்.
டேய் டேய், டேய்.
இரு, நான் இந்த மொழியை அமுக்குறேன், அந்த மொழி தூக்குது.
சாமியால கரெக்டா அமுக்கும் அமுக்கு அமுக்கு அமுக்கும்.
பழக்கமா இருக்கும்.
ஆ பழக்க தோசம்.
சரி, இது விட்டு விட்டு அந்த மொழியை அமுக்குறேன், இந்த மொழி தூக்குது.
ஆ ஆ இதுல நான் தான் வகல்லாத வந்து மாட்டேன்னு நினைக்கிறேன்.
நான் மாத்தி மாத்தி மொழியை அமுக்குறேன்.
டேய் கரெக்டா சொல்லுடா, புரியல.
அந்த நேரத்துல சாமி மூச்சு வாங்கி தலைவர் சாமி.
தெனாரிட்டியா?
அமுக்கு அமுக்குல அமுக்குல
வாடா
தெனாராளா நீ?
வாய், அப்பா கஷ்டப்படுறாரு அப்படியா பெரிய பிள்ளை நான் பண்ணா.
ஆ ஆ
ஏ பையா பையா உங்க ஓடியா, அப்பா ரெண்டு மூளை அமுக்க முடியல,
ஆ மைக்கில் பேசாத, தள்ளி கூட வந்து பேசு. டான் டான்னு கேக்குது.
அப்பால ரெண்டு மூளை அமுக்க முடியல.
சொல்லாடா அத்தை கதைய.
நான் ஒரு மூளை அமுக்குறேன்,
ஐயோயோ, நீ ஒரு எட்ட அமுக்குற.
என் பையனை ஒரு மூளை அமுக்க சொன்னேன்.
ஐயோயோ, அவன் அதை விட மாட்டான் போலது, அது மேலேயே தாங்கிறான்.
அதை கரெக்டா பிடிக்க சாமி. ஐயோ என் குஞ்சு சாமி.
ஏய், எத்தனை?
இதை கேளு சாமி.
ஆ
ஆ மாற்றி மாற்றி மொளை அமுக்குறேன், ஒன்றும் முடியல.
ஆ
இம்மா நேரம் மொளை மொளை சொன்னீங்கன்னா தெரியுதா?
என்ன
ஐயா வியாபாரம் பண்ணி டென்ட்டு போட டென்ட்டு
வா, இந்த முன்னாடியே சொல்லிருக்கலாமாடா. இது யாடா இந்த பக்கம் அந்த பக்கம் அவன் வேற வந்து அமுக்குறான்.
மிளகு சசி மிளகு ஊசி காற்றுல போகாத அளவுக்கு காற்றுல தூக்குது.
ஆ ஆமா, ஆ
ஏண்டா அதை மொளை மொளை குச்சின்னு சொன்னா என்னடா?
அத முளைக்குச்சின்னு சொன்னா என்னடா சொன்னா பாருடா கரெக்டா.
ஆ எம்மா நேரம் ஆயிட்டு,
அதை வேற பத்து நாள சொல்றான்.
எம்மா நேரம் ஆயிட்டு மொளை கூச்சி.
ஏய் நாடாவ முளைக்குச்சி.
அப்ப பார்த்து அமுக்கி அமுக்கி ஆ சரிப்பட்டு வரல.
ஆ ஆ ஆ ஆ வயிற்று பொழப்பு செய்யணுமே.
ஆ என்ன பண்றது, வியாபாரம் செய்யணுமே, ஓத்து போய் செய்யணுமே. ஆ அங்கிருந்து ஆ குஞ்சு வந்தோம்.
ஆ
ஆமா குஞ்சு வந்தோம்.
எந்த
ஏ இவன் திறந்த மேலேருந்து குஞ்சு வந்தோம்.
திருவண்ணாமலையில இருந்துடா.
குஞ்சு ரெண்டு கொட்டைக்குது சாமி.
டேய் செஞ்சு செஞ்சு.
எப்பா துணி மாத்த போது பார்த்துட்டீங்களா?
ஏய் சாமி, ஆ குஞ்சிலே ரெண்டு கொட்டைக்குது.
எல்லாம் எல்லாரும் வந்து உதவி சொல்லு.
டேய்
அப்பயே சொன்ன அந்த தாத்தாவை கோமணம் கட்டணும் உட்காராதுன்னு சொல்லிட்டான்.
ஆ இப்படி வா, இப்படி இங்க வா, இப்படி
என் சாமி எல்லாம் கரெக்டா சொல்லும்.
நீயும் கரெக்டானதா எல்லாத்தையும் சொல்லுவ.
ஏ இங்க வா, இப்படி ராஜா கொட்டை ஒன்று,
ஆமா
ராஜா கோட்டையா?
ஆ
அதுல குடும்படா ராஜா கோட்டை.
ராசா கொட்டை ஒண்ணுக்குது, ராணி கொட்டை ஒண்ணுக்குது, ரெண்டு கொட்டை.
ஆ டேய் கரெக்டான இடத்த வட்டாண்டா.
கண்டுபிடிச்சிட்டான் கண்டுபிடிச்சிட்டான்.
செஞ்சு செஞ்சு ராஜா கோட்டை ராணி கோட்டை
ஆஹா ஆ அங்க வந்து வித்த காட்டி ஓது போய் செஞ்சேன்.
வயிற்று பொழப்பு. ஆ ஆ
ஆ ஒன்னும் சரிப்பட்டு வரல. அதனால திறந்தமான போனோம்.
மறுபடியுமாடா?
திறந்தமான
திண்டி வேணாம் திண்டி வேணாம்
ஆ பெரிய பீச்சுக்குது, பெரிய பீச்சு.
தெரியாதுல எங்கடா பேசிக்கிட்டு.
திண்டிவனத்துல பீச்சு
ஆ வாட்ட வாட்டமா வாட்ட வாட்டமா இருக்குது பீச்சு.
அம்மா அங்கெல்லாம் இருக்கு சாமியோ.
எல்லாத்தையுமே பார்த்துட்டு வந்துட்டியா?
ஏய் கீழே புஞ்சலே காய காய வச்சுக்குது, காய வச்சுக்குது.
ஓ இந்த பழத்தை சப்பி சாப்பிடுவாள.
ஆ அங்க வந்தேன்.
பூஞ்சால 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 கடை திண்டி திண்டிவனம் திண்டிவனம் பாய் பார்த்த கீழே.
ஆ அங்க வந்து வியாபாரம் பண்ணி பார்த்தேன். ஆ ஒன்னும் சரிப்பட்டு வரல.
ஆ எங்க
நேரம் அங்க போனேன். ஆ நீலமரத்தூர்.
நீளமாவத்தூரா?
ஆ நீலமரத்தூர்
மேல்மா உங்க உங்க சகலை அவரா? சகலைக்கு சகலை தான் தெரியும், எங்களுக்கெல்லாம் தெரியும்.
அங்க போய் பார்த்தேன்.
ஆ ஆ
நான் சொல்றேன் பண்ணேன். ஆ டிரைவரே மா டிரைவரோ டிரைவரமா டிரைவரோ டிரைவரமா டிரைவரோ டிரைவரமா டிரைவரு பஸ் பஸ்ஸோ பஸ்ஸோ.
ஆமா சாமியோ.
இதை மாதிரி பாட்டை பாடி தண்டா பஸ் டிரைவர் எடுத்து போய் எங்க எங்க கவுக்குறான்.
அடே கவுத்து விட்டுட்டான்.
ஆ ஆமா.
ஆ வியாபாரம் செய்யணும் இல்லை, ஒன்றும் புள்ள நேரமாகி கொண்டு இருக்குது.
ஆ ஆ
எங்க போன தெரியுமா? ஆ கரும்பூதியில திருநா நடக்குது, குதியில கருங்கூதியில
ஆமா சாமியோ
இனிமே இந்த மைக் இந்த மைக்கெல்லாம் ஓச்சு கிடச்சிருந்தேன் நான்.
ஏன் சாமி கதை தான் சொல்லுது சாமி.
ஏதோ அதை தான் கரெக்டாக வராமா.
கருகூதே சொல்லுது.
ஏய் அடு ஈனமானல அதை
இது வா சாமி.
அதை மட்டும் ஏன்டா அந்த திருநா நடக்குது.
ஆ ஆ மெருகு திரும்ப கருங்குதிக்குதே.
ஏய் கருங்குழி கருங்குழி
அந்த கருங்குதி போன சாமி. ஆ கரும்பு நம்மளுக்கு வராது சாமி.
கருங்குழிடா.
நான் சொல்ல நீ ஆ பாதி வித்து கேளு.
ஏய்
அட சாமியே, என் சாமிக்கு வாயில பூலாது சாமியே.
உனக்கு போகுமா?
பாங்கத்தூர்ல வண்டி ஸ்டார்ட் ஆச்சுன்னா
ஆல் இந்தியா பர்மனன்ட்.
அங்க சரி பண்ணி பார்த்தா ஒண்ணு வியாபாரம் ஆகல.
ஆ ஆ
எங்க போன தெரியுமா? ஆ மொளை பாலத்துல திருநா நடக்குது. மொளை பாலத்துல மொளை பாலத்துல மொளை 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 மொளை.
ஏய் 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 ஆஃப் பண்றா ஆஃப் பண்றா ஒச்சு கிடைச்சிருவான் நான். அதனால அங்க அதை மட்டும் கரெக்டாக வர.
சாமி பாய்த்து கச்சா பிடிக்குது.
நீ கரெக்டாக தான் பிடிப்ப.
சாமி மொளைப்பாளையம் தெரியாது.
மலைப்பாளையம்
ஆ மொளைப்பாளையம் மதுராந்தக பக்கத்துல மொளைப்பாளையம் கரும்பூதி மொளைப்பாளையம்.
வா.
டேய் டேய் மலைப்பாளையம்டா.
சாமி வாசி புரிந்து
ஆ அவ ஒன்று விட்ட சகல உனக்கு.
அங்க பண்ணி பார்த்தேன்.
ஆ சரிப்பட்டு வரல.
ஆ சரிப்பட்டு வரல. பைப்பு ஓடணுமே நல்லா ஊத்துறான்னு வந்தேன்.
ஆமா நல்லா ஊத்துறாருண்ணா.
ஆ ஊரு நல்லா ஊத்துறான்.
நல்லா மூறு நல்லா மூரா.
அவன் நல்லா ஊம்புறான், அவனை விட்டுடு.
ஐயோ சாமி, உங்க சாமி எதுக்கு?
ஆ ஊரு மலை மேலே விளக்கேத்தி பாரு, நல்லா ஊத்துறான்.
நல்லா துர்றா.
ஆ நல்லா தோர்.
ஊரு நல்லா துரு.
ஆ
அந்த ஆறுபடையப்பன் முருகப்பெருமான் ஆட்சி புரிகின்ற ஊர்
மொழியை பார்த்தா எப்படி சோபாக்குது பாரு.
அது. மலை மலை மலை
ஆ பெரிய மொழியிலே விளக்கேத்தி பாரு. நான் நல்லா ஊத்துறல வந்து ஓத்து செய்யலாம் வந்துக்கிற சாமி.
பகுது குழம்புடா.
ஆ நம்ம திறமை என்ன தெரியுமா?
ஆ
ஆ நான் என்ன தெரியுமா?
என்ன
ஆ மண்ணிலே கயிறு விடுறான்.
மண்ணுல கயிறு ஊறியா
ஆமா சாமி, நல்லா உள்ள விடும்.
விட்டு பழக்கமா இருக்கும்.
ஆ நம்ம மண்ணிலே கயிறு விடுறான்.
ஆ
ஆ வானத்தை வில்லு வலிக்கிறான்.
வானத்தையா?
ஆ வில்லு வலிக்கிறான்.
வலிப்பு சாமியோ.
நான் இதனால தான் உள்ள துணி போட்டுன்னு வரணும்.
அதை விட முக்கியம் என்ன தெரியுமா?
ஆ
நம்ம தண்ணி மேலே நடப்பா.
தண்ணி மேலேவா?
ஆ
தண்ணி மேல நடந்ததாண்டா இருபத்தாறு குட்டியை போட விட்டு போட்டான்.
அது நானா பரவாயில்ல, என் பொண்டாடிக்கிறா பாரு.
ஆ ஆ ஆ
ஆய் ஆ புலாயே
ஓ சாமியோ, அட சாமியோ, என் குஞ்சு சாமியோ.
ஏய் இதுக்கு தாண்டி அழிஞ்சு கிடக்குற.
என் பொண்டாட்டி நல்லா பொண்டாட்டி.
அதனால தான் அழிஞ்சு கிடக்குது.
பொடி குஞ்சு கசாயம்னா நல்லா குடிப்பா.
ஆமா
கசாயனாவா?
ஆ, பொடி குஞ்சு கசாயம்.
அதே
ஆமா சாமி, மூணு நாள் பல்லு விளக்குற குடிப்பு சாமியோ.
பல்லு விளக்காமியா? ம், பலே.
அதனால ஆ என் சாமி என் பொண்டாட்டி தப்பு
வள்ளியாக தான் வளர்க்குவா.
ஆ,
இந்த பார், ஒரு எலும்புள் சம்பாயத்தை வச்சு, ஆ என் பூல் சம்பாயத்தை மேலே வச்சு, ஆ என் பூல் சம்பாயத்தை வச்சு,
எலும்பிச்சம்பழம் எலும்பிச்சம்பழம்.
அவர் மூணு பத்தின வாய வச்சு.
நீ நீயா?
ஐயோ அந்த கூட மேலே கவுத்தி,
ஐய், சம்திங் ராங்.
ஏய் அந்த கூட மேலே கவுத்து,
அண்ணோட மேல எலுமிச்சம்பழத்தை வச்சு அண்ணோட மேல கவுத்து.
ஆ கவுத்து, ஆ கை போட என் பொண்டாட்டியா இருப்பான்.
ஆ, கைப்படாமியா?
ஆமா சாமி.
கைப்படாது.
சாமியோ பத்தினி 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 சாமியோ.
பத்தினியா?
ஆ
ஆமா
இந்த ஊர்ல இறங்கி காலைல கேட்டாதான் தெரியும் இவன் எத்தினின்னு.
ஆ நீ உனக்கு இருந்தா உன் பழத்தை வை.
ஆ, ஏன் என் பழத்தியா?
ஆமா சாமி, உன் பாய்ச்சவே சாமி பாப்போம்.
என் பழத்தை வச்சுட்டா நான் என்னடா பண்றது?
அன்னைக்கு உள்ள கை படாம இருப்பா பாரு. ஆ கொண்டு வாங்க.
எலுமிச்சம்பழத்தை.